கர்த்தர் உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார், உங்களுக்கு தெரியுமா? இந்த அநேக கிறிஸ்தவர்கள் நினைக்கிறார்கள், கர்த்தர் என்னோடு கூட பேசலைங்க என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி அவங்க சொல்லுகிறார் என்றால், பேசுவது என்று சொன்ன உடனே நேரடியாக முன்பு வந்து நின்று பேசுவது, இல்லை அவருடைய சத்தத்தை, பயங்கரமான சத்தத்தை நாம் கேட்பது, இதுதான் ஆண்டவர் பேசுவது என்று சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது உண்மைதான். ஆண்டவர் இந்த விதத்திலும் இன்றைக்கு அநேக பேரோடு இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் ஜனங்களோடு இன்னும் அநேக விதத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். சிலரிடம் அவர் தரிசனங்களின் மூலம் பேசுகிறார். சிலரிடம் வேத வசனங்களை படிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது பேசுகிறார். சிலரிடம் சொப்பனங்களின் மூலம் பேசுகிறார். சிலரிடம் பிரசங்கங்கள் பண்ணுகிற பொழுது அந்த வார்த்தைகள் மூலம் ஆண்டவர் பேசுகிறார். இன்னும் அநேக விதத்தில் ஒவ்வொருவரும் பேசுகிறார். ஏன்னா ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். அவர் நம்மளை போதிக்கிறார், உணர்த்துகிறார். நிறைய விதங்களிலே, எண்ணங்களிலே, சிந்தனைகளில் அவர் செயல்பட்டு நம்மோடு அவர் இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார்.